அவர் நாங்கள் இந்துக்கள், எங்களை பௌத்தர்கள் தாக்குகிறார்கள் என்று சொல்லியிருந்தால் இந்த இந்து சங்க பரிவாரங்கள் ஓடோடி போய் அவர்களுக்கு கை கொடுத்திருக்கும். நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சக்திகள் அவர்கள். அமெரிக்காவின் கோரமுகம் இஸ்ரேல், அமெரிக்காவின் அன்பு முகம் நார்வே என்று சொன்னார். நம்மகிட்ட உணர்ச்சி இருக்கிறது, குமுறல் இருக்கிறது, கொந்தளிப்பு இருக்கிறது, ஸ்ட்ராட்டஜி இல்லை. இந்திய அரசின் வெளியுறவு கொள்கை என்பது தமிழ்நாட்டு மீனவர்களுக்கோ தமிழர்களின் விடுதலைக்கோ தமிழீழ விடுதலைக்கோ ஆதரவானதில்லை. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாடு எப்படி இருக்க வேண்டும் என்று இப்போதே திட்டமிட்டு விட்டார்கள் ஆர் எஸ் எஸ் காரர்கள். நம்முடைய மதிப்பிற்குரிய ஐயா பாவலர் காசி ஆனந்தன் அவர்கள் இங்கே ஒரு நெருப்பு பிழம்பாக குமுறினார். ஆவேசமாக தன்னுடைய கருத்துக்களை ஒரு தன்னிலை விளக்கமாக எடுத்து சொன்னார். அவர் எடுத்திருக்கிற முடிவு அல்லது அவர் கையாளுகிற உத்தி ஒருவேளை நாளைய தமிழீழத்திற்கு பயன்படக்கூடியதாக கூட இருக்கலாம். அதனுடைய பின்னணி ஐயா காசி ஆனந்தன் அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது ஒரு சரியான உத்தியாக இருக்கலாம். ஆனால் நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சக்திகள் அவர்கள். மாவீரர் நாள் உரை ஆற்றுகிற போதெல்லாம் அண்ணன் பிரபாகரன் அவர்கள் ஒரு சொல்லாடலை தவறாமல் பின்பற்றுவார், பயன்படுத்துவார். சிங்கள பௌத்த பேரினவாதிகள் என்று தன்னுடைய எதிரிகளை, பகைவர்களை சுட்டி காட்டுவார். சிங்களம் என்பது இனத்தை குறிக்கும், தேசிய இனம், சிங்கள தேசிய இனம். பௌத்தம் என்பது மதத்தை குறிக்கும், பேரினம் என்பது அவர்கள் பெரும்பான்மையானவர்கள் என்பதை குறிக்கும். ஆக சிங்கள தேசிய இனத்தை சார்ந்த அந்த கும்பல், பௌத்த மதத்தை சார்ந்த அந்த கும்பல், பெரும்பான்மைவாதம் பேசுகிற அந்த பேரினவாத கும்பல் நம்முடைய எதிரிகள். அவர்களை வீழ்த்துவதற்காகத்தான் நாம் இந்த யுத்தத்தை நடத்துகிறோம் என்று அவர் சொல்லுகிற போது எந்த இடத்திலும் மறந்தும் சிங்கள இனத்திற்கு நேர் எதிரான தமிழ் இனம் அது சரி, தமிழ் தேசிய இனம், அந்த சொல்லாடலை அவர் பயன்படுத்தியிருக்கிறார். ஆனால் பௌத்தத்திற்கு எதிராக நாங்கள் இந்துக்கள், தமிழ் இந்து சிறுபான்மை என்று அந்த சொல்லாடலை எந்த இடத்திலும் அவர் பயன்படுத்தவில்லை. அவர் நாங்கள் இந்துக்கள், எங்களை பௌத்தர்கள் தாக்குகிறார்கள் என்று சொல்லியிருந்தால் இந்த இந்து சங்க பரிவாரங்கள் ஓடோடி போய் அவர்களுக்கு கை கொடுத்திருக்கும். ஆனால் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய அடையாளம் என்ன?
அவர் ஒரு தமிழ் தேசிய இன விடுதலை போராட்டத்தை முன்னெடுக்கிறார், ஒரு தேசிய இன விடுதலை போராட்டத்தை முன்னெடுக்கிறார். அதில் மதம் சார்ந்த நிலை இல்லை. அவரோடு நான் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது ஒரு கேள்வியை கேட்டேன். அண்ணா, இந்த எரிக் சொல்ஹைம் ஏன் இவ்வளவு ஈடுபாடு காட்டுகிறார், இவருக்கு என்ன அக்கறை, இதில் ஏன் அவர் தலையிடுகிறார் என்று நான் கேட்டேன். அப்போது அவர் சொன்ன பதில் எனக்கு அந்த நேரத்தில் புரியவில்லை, சில நாட்கள் கழித்து தான் புரிந்தது. அவர் என்ன பதில் சொன்னார் என்றால், அடுத்த சில நொடிகளில் சொன்னார், அமெரிக்காவின் கோரமுகம் இஸ்ரேல், அமெரிக்காவின் அன்பு முகம் நார்வே என்று சொன்னார். எந்த நாடு தனக்கு உடன்படாத நாடு இருக்கிறதோ அந்த நாட்டை அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும், அச்சுறுத்த வேண்டும் என்றால் இஸ்ரேலை பயன்படுத்துவான் அமெரிக்கா. யாரை பணிய வைக்க வேண்டும், நயந்து பேசி பணிய வைக்க வேண்டும் என்று கருதுகிறானோ அவர்களோடு பேசுவதற்கு நார்வேயை அனுப்புவான் என்கிற புரிதல் அவருக்கு இருந்திருக்கிறது. இந்திய அரசு, the state, state அது பெர்பெச்சுவேட் ஒன்று, அது நிரந்தரமானது. கட்சி வரும் போகும், காங்கிரஸ் வரும் போகும், பிஜேபி வரும் போகும், பட் the state, அரசு, அது நிரந்தரமானது. ஆக இந்திய அரசின் வெளியுறவு கொள்கை என்பது தமிழ்நாட்டு மீனவர்களுக்கோ தமிழர்களின் விடுதலைக்கோ தமிழீழ விடுதலைக்கோ ஆதரவானதில்லை. அப்ப பிஜேபியுடைய தயவு கிடைத்தால் நமக்கு அங்கே ஈழம் விடியல் பெற வாய்ப்பு இருக்கிறதா என்று நாம் யோசித்தால் அது நம்முடைய ஏமாற்றமான அணுகுமுறையாக அமைந்துவிடும். வாய்ப்பே இல்லை. இந்திய அரசின் வெளியுறவு கொள்கை என்பது தெற்காசிய பிராந்திய பாதுகாப்போடு சம்பந்தப்பட்டது, இந்து பெருங்கடல் பாதுகாப்போடு சம்பந்தப்பட்டது, பாகிஸ்தான் இந்திய உறவோடு சம்பந்தப்பட்டது, அண்டை நாடுகளின் உறவுகளோடு சம்பந்தப்பட்டது. ஆகவே இலங்கையில் எவன் ஆட்சிக்கு வந்தாலும் அவனை ஆதரிப்பது இந்திய அரசின் வெளியுறவு கொள்கை. அது இந்திய அரசுடைய வெளியுறவு கொள்கை. அதனால்தான் மாவீரர் நாள் உரையை நீங்கள் எடுத்து படியுங்கள், தொடக்கத்திலிருந்து கடைசி வரையில் எந்த இடத்திலும் இந்திய அரசை பகைத்திருக்க மாட்டார், இந்திய அரசை எதிர்த்து பேசியிருக்க மாட்டார், இந்திய அரசோடு எந்த முரண்பாட்டையும் வெளிப்படுத்தி இருக்க மாட்டார். அவ்வளவு மிகச் சிறந்த டிப்ளமேட், ராஜதந்திரி அண்ணன் பிரபாகரன் அவர்கள். ஆக அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரையில் இந்திய அரசோடு பகைத்துக் கொள்ளாமல் இந்திய அரசின் துணை இருந்தால்தான் ஈழ விடுதலையை வென்றெடுக்க முடியும். இல்லை என்றால் அவன் தடுப்பான், அவன் எதிராக இருப்பான், அவன் எப்போதும் நமக்கு முட்டுக்கட்டை போடுவான். எனவே இந்திய அரசின் ஆதரவு தேவை என்பதில் கவனமாக இருந்தார். இந்துக்களின் ஆதரவு தேவை என்று ஒருபோதும் அவர் சிந்தித்ததில்லை.
இந்துக்களின் ஆதரவு தேவை என்று ஒருபோதும் சிந்தித்ததில்லை. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாடு எப்படி இருக்க வேண்டும் என்று இப்போதே திட்டமிட்டு விட்டார்கள் ஆர் எஸ் எஸ் காரர்கள். ஜெயலலிதா அம்மையார் இல்லை, கலைஞர் இப்போது செயல்பட முடியாத நிலை. எனவே இனிமேல் திராவிட இயக்கங்களின் ஆட்சி இங்கே இருக்கக்கூடாது. நாம வேற கோணத்தில் திராவிட கட்சிகளை எதிர்க்கிறோம், அது வேறு. ஆனால் நம்மை விட பல மடங்கு நம்மகிட்ட ஸ்ட்ராட்டஜி கிடையாது, நம்மகிட்ட எமோஷன்ஸ் அவ்வளவுதான். நம்மகிட்ட உணர்ச்சி இருக்கிறது, குமுறல் இருக்கிறது, கொந்தளிப்பு இருக்கிறது, ஸ்ட்ராட்டஜி இல்லை. ஆனால் ஆர் எஸ் எஸ், சங் பரிவார் அமைப்புகள் தமிழ்நாட்டை ஒரு வழியாக்குவது என்று முடிவெடுத்து விட்டார்கள். தமிழர்களை ஒரு வழியாக்குவது என்று முடிவெடுத்து விட்டார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், இந்தியாவில் இருக்கிற முப்பதுக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் ஒரே ஒரு மாநிலம்தான் தேசிய இன உணர்வோடு இயங்குகிற மாநிலம், அதுதான் தமிழ்நாடு. எனவே டெல்லியில் ஆளுகிறவன் காங்கிரஸ்காரனாக இருந்தாலும் பிஜேபி காரனாக இருந்தாலும் எல்லோருக்கும் தமிழ்நாட்டை ஒரு குறி வைத்து பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த தமிழ் தேசிய உணர்வை கருகச் செய்ய வேண்டும் என்பதிலே கவனமாக இருக்கிறார்கள். வேறு இருக்க வேண்டும் என்பதிலே கவனமாக இருக்கிறார்கள்.